இப்போ கொஞ்ச நாளா சோசியல் மீடியாவுல நடிகை தன்யா பாலகிருஷ்ணனுக்கு எதிராக கடும் எதிர்ப்புகள்லாம் கிளம்பி இருக்கு. இவங்க aishwarya rajinikanth இயக்கத்துல rajinikanth நடிச்சிருக்க lal salaam படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. lal salaam படத்துக்கான இசை வெளியீட்டு விழா கூட சமீபத்துல தான் நடந்துச்சு. அந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு எதிராக கடும் விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க சில வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்களை ரொம்பவே மோசமா விமர்சனம் பண்ணி சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவு போட்டது மட்டும் இல்லாம இப்ப மறுபடியும் தமிழ் படங்கள்ல வந்து நடிக்கிறது. நடிகை dhanya balakrishna தமிழ்ல ஏழாம் அறிவு, காதலில் சொதப்புவது எப்படி, ராஜா ராணி, நீதானே என் பொன் வசந்தம்னு ஒரு சில தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. வாயை மூடி பேசவும் மாரி படங்களை இயக்குன பாலாஜி மோகனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த I P L போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட தோல்வி தேவைப்பட்டுச்சு. அந்த போட்டியில பெங்களூரு அணி தோல்வி அடைஞ்சதால சென்னை அணி வெற்றி பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு போயிடுச்சு. இது சம்பந்தமா சமூக வலைதளங்கள்ல நடிகை dhanya balakrishna தெரிவிச்ச கருத்து ரொம்பவே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. டியர் சென்னை, நீங்க தண்ணிக்கு பிச்சை எடுத்தீங்க, நாங்களும் கொடுத்தோம். நீங்க மின்சாரத்துக்கு பிச்சை எடுத்தீங்க, நாங்க கொடுத்தோம். உங்களுடைய ஆட்கள் எங்களுடைய அழகான நகரத்தை ஆக்கிரமிச்சு அசிங்கப்படுத்தினாங்க, அதையும் நாங்க பொறுத்துக்கிட்டோம். ஆனா இப்பவும் நீங்க பிளே ஆஃப்க்கு போறதுக்கு எங்க உதவிதான் தேவைப்படுது. நீங்க பிச்சை எடுக்கிறீங்க, நாங்க கொடுக்கறோம் அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டாங்க. இதனால இவங்களுக்கு எதிராக ஹேட் தன்யா அப்படிங்கிற ஹேஷ்டேக் ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. இதனால கடுப்பான நடிகை தன்யா இனிமே தமிழ் படங்கள்ல நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதம் போட்டாங்க. ஆனா இப்போ lal salaam படத்துல இவங்க தான் கதாநாயகியாவே நடிச்சிருக்காங்க. தமிழர்களை மோசமா திட்டி பதிவு போட்டு தமிழ் படங்கள்ல நடிக்கவே மாட்டேன்னு சொல்லி இப்போ தமிழ் படத்துல நடிச்சிருக்கதும், அது மட்டும் இல்லாம தமிழ்ல எத்தனையோ நடிகைகள் இருக்க இவங்களையும் கதாநாயகியா aishwarya rajinikanth நடிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இதுக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் நடிகை தன்யா பாலகிருஷ்ணாவும் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு தெரியல. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.